ஞானம் என்பது நமக்கு தியானம் தரும் ஒரு கொடை. ஞானம் என்பது நமக்கு தியானம் தரும் ஒரு கொடை. நாம் இறைவனோடு இணைந்து வாழ்வதற்கு ஞானத்தில் தான் இருக்கிறது விடை. ஞானம் என்பது நமக்கு தியானம் தரும் ஒரு கொடை. நாம் இறைவனோடு இணைந்து வாழ்வதற்கு ஞானத்தில் தான் இருக்கிறது விடை. வேதாகமம் என்பது ஒரு ஞான களஞ்சியம். வேதாகமம் என்பது ஞான களஞ்சியம். அதை தினமும் படிப்பது மிக மிக அவசியம். வேதாகமத்தின் ஒவ்வொரு வரியிலும் இருக்கிறது ஞானம். வேதாகமத்தின் ஒவ்வொரு வரியிலும் இருக்கிறது ஞானம். அந்த இறை வார்த்தையைத்தான் தினமும் செய்ய வேண்டும் தியானம். வேதாகமத்தில் ஒவ்வொரு வரியிலும் இருக்கிறது ஞானம். அந்த இறை வார்த்தையைத்தான் நாம் தினமும் செய்ய வேண்டும் தியானம். நாம் வேதாகமத்தை முத்தி செய்து படித்தால் அதிலுள்ள சத்தியங்கள் புரியும். நாம் வேதாகமத்தை முத்தி செய்து படித்தால் அதிலுள்ள சத்தியங்கள் புரியும். அதன் உள்ளே நமக்கு கர்த்தர் இருப்பதும் தெரியும். நாம் வேதாகமத்தை முத்தி செய்து படித்தால் அதிலுள்ள சத்தியங்கள் புரியும். அதன் உள்ளே நமக்கு கர்த்தர் இருப்பதும் தெரியும். இறை வார்த்தையை ஆய்ந்து அறிவதே ஞானம். இறை வார்த்தையை ஆய்ந்து அறிவதே ஞானம். ஆனாலும் நமக்கு ஞானத்தை இறைவன்தான் தர வேண்டும் தானம். இறைவார்த்தை ஆய்ந்து அறிவதே ஞானம். ஆனாலும் நமக்கு ஞானத்தை இறைவன்தான் தர வேண்டும் தானம். ஞானம் இறை நூல்களைத் தவிர புற நூல்களில் இல்லை. ஞானம் இறை நூல்களைத் தவிர புற நூல்களில் இல்லை. புறநூல்கள் ஆய்வதில்லை இறைவனது சொல்லை. ஞானம் இறை நூல்களைத் தவிர புற நூல்களில் இல்லை. புற நூல்கள் ஆய்வதில்லை இறைவனது சொல்லை. இறைவனது சொல்லில் குறை என்பதே இல்லை. இறைவனது சொல்லில் குறை என்பதே இல்லை. புறநூல்கள் நமக்கு மறைநூலைப் போல மன நிறைவை தருவதும் இல்லை. இறைவனது சொல்லில் குறை என்பதே இல்லை. புற நூல்கள் நமக்கு மறைநூலைப் போல மன நிறைவை தருவதும் இல்லை. நாம் வானகம் செல்ல ஞானம் நமக்கு மிக மிக அவசியம். நாம் வானகம் செல்ல ஞானம் நமக்கு மிக மிக அவசியம். நாம் இறைவார்த்தையை தியானித்தால் தெரியும் வானகத்தின் ரகசியம். நம் மனசும் சம்மனசை போல மாற தியானம் நமக்கு தேவை.
நம் மனசும் சம்மனசைப் போல மாற தியானம் நமக்கு தேவை. அதற்கு குருவானவர்கள் செய்கிறார்கள் சேவை. நம் மனசும் மம்மனசைப் போல மாற தியானம் நமக்கு தேவை. அதற்கு குருவானவர்கள் செய்கிறார்கள் சேவை. குருவானவர்கள் படித்ததெல்லாம் வானக படிப்பு. குருவானவர்கள் படித்ததெல்லாம் வானக படிப்பு. அதனால்தான் குருக்களுக்கு ஞானத்தின் மீது இவ்வளவு பிடிப்பு. குருவானவர்கள் படித்ததெல்லாம் வானக படிப்பு. அதனால்தான் குருக்களுக்கு ஞானத்தின் மீது இவ்வளவு பிடிப்பு. வானகம் செல்ல என் ஞானத்தை தேடுகிறவன் ஞானி. வானகம் செல்ல இறை ஞானத்தை தேடுகிறவன் ஞானி. ஞானம்தான் நாம் வானகம் செல்வதற்கு ஏணி. வானகம் செல்ல இறை ஞானத்தை தேடுகிறவன் ஞானி. ஞானம்தான் நாம் வானகத்திற்கு ஏறி செல்வதற்கு ஏணி. இறை ஞானிகளுக்கு வானத்திலும் இருக்கிறது காணி. இறை ஞானிகளுக்கு வானகத்திலும் இருக்கிறது காணி. நாம் பாவ கடலை கடந்து செல்ல நமக்கு ஞானம்தான் தோணி. ஞானமுள்ளவன் பாம்பை கண்டது போல பயந்து ஓடுகிறான் பாவத்தை கண்டு. ஞானமுள்ளவன் பாம்பை கண்டது போல பயந்து ஓடுகிறான் பாவத்தை கண்டு. உலகில் இன்னும் பறவை நாகம்தான் செய்கிறது பாவத்திற்கு தொண்டு. ஞானமுள்ளவன் பாம்பை கண்டது போல பயந்து ஓடுகிறான் பாவத்தை கண்டு. உலகில் இன்னும் பறவை நாகம்தான் செய்கிறது பாவத்திற்கு தொண்டு.